Akilam T V நேயர்களுக்கு வணக்கம். அனுர அரசின் தற்போதைய செயற்திட்டங்கள், கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் தற்போது வெளியாகியுள்ள முக்கிய அறிவிப்புகள். புதிய அரசாங்கத்தின் பொருளாதார ஸ்திரத்தன்மை செயற்பாடுகள் தொடர்ந்து முன்னெடுப்பு, பொருளாதார நிலைப்படுத்தல் செயற்பாடுகள் மற்றும் மக்களுக்கான உத்தேச நிவாரணப் பொதிகள் தொடர்பிலான ஊடகவியலாளர் சந்திப்பொன்று ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்றைய தினம் நடைபெற்றது. தொழில் அமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்சன சூரியப்பெரும ஆகியோர் இந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டனர். இதன்போது வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: பொருளாதார ஸ்திரப்படுத்தல் செயல்முறை மற்றும் மக்களுக்கான நிவாரணப் பொதிகள் தொடர்பான ஊடக அறிக்கை. பொருளாதார ஸ்திரத்தன்மை முன்னைய ஆட்சிகள் உருவாக்கிய படுகொலியிலிருந்து நாட்டை மீட்டெடுக்க பொருளாதார ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவது முக்கியமானது. அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த வேளையில் நெருக்கடிக்கு காரணமாக இருந்தவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஏப்ரலில் ஒரு தலைப்பட்சமாக வெளிநாட்டு கடன் பெறுவதை நிறுத்தியிருந்ததுடன் நான்கு வருட காலத்திற்குள் எட்டு தவணைகளாக கிடைக்கப்பெற இருந்த மூன்று பில்லியன் டாலர்கள் வரையிலான நீடிக்கப்பட்ட கடன் வசதிகளுக்காக சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டத்தில் நுழைந்திருந்தனர். மேலும் சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய கடன் ஆகியவை நிலைத்த தன்மை பகுப்பாய்வுக்கு ஏற்ப மறுசீரமைப்பு செயல்முறை மூலம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. கடன் மறுசீரமைப்பு செயல்முறையின் தாமதிப்பு மற்றும் கடினமான தன்மை காரணமாக நாடு மேலதிக செலவுகளை செய்ய வேண்டியிருந்ததுடன் மக்கள் மீதான அதிக சுமை அதிகப்படுத்தப்பட்டிருந்தது. எவ்வாறாயினும் பின்னர் சமூக அரசியல் மற்றும் பொருளாதார கண்ணோட்டத்திற்கு அமைய அப்போதைய நிலைமைகளின் நன்மைகள் தீமைகள் என்ற இரண்டையும் கருத்தில் கொண்டு நாட்டு மக்களின் நலனுக்காக மாற்றீடுகளுடன் அரசாங்கம் முன்னோக்கி பயணிக்கின்றது. அதன்படி வேலை திட்டத்தின் அளவுகோல் மற்றும் அரசு வருமான வழிமுறைகளுக்கு அமைய உரிய தலையீடு மற்றும் காலோசிதமான முறையில் வசதிகளை வழங்குவதனூடாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தி ஆறாம் திகதி மூன்றாவது மீளாய்வில் பணிக்குடி மட்டத்திலான இணக்கப்பாட்டினை எட்ட முடிந்தது. சர்வதேச நாணய நிதிய பணிப்பாளர் சபை அனுமதிக்கு முன்னாக இ எஃப் எஃப் அடுத்த தவணையை பெற்றுக் கொள்வதற்கு அரசாங்கம் உரிய பங்குதாரர்களுடன் இணைந்து செயலாற்றி வருகின்றது. கடன் மறுசீரமைப்பு இது உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு மறுசீரமைப்பை உள்ளடக்கியுள்ளது. உள்நாட்டு கடன் மறுசீரமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை மாதமளவில் நிறைவு செய்யப்பட்டுள்ளது. வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பில் உள்ளடங்கும் பலதரப்பு கடன் மறுசீரமைப்பு பல்வேறு அடிப்படைகள் மற்றும் தர்க்கங்களுக்கு அமைய கடன் வழங்குனரால் நிராகரிக்கப்பட்டுள்ளது. எஞ்சியுள்ள உத்தியோகபூர்வ இருதரப்பு கடன் மற்றும் தனியார் சர்வதேச பிணைமுறிகள் என்பன வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்புக்குள் உள்ளடங்கும். இருதரப்பு கடன் பதினேழு நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் பிரான்ஸ், இந்தியா மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகள் இணை தலைமைத்துவம் வகிக்கும் உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர்கள் குழு, சீனா எக்ஸிம் வங்கி, சீனா அபிவிருத்தி வங்கி, ஏனைய உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர்களான Kuwait, Saudi Arabia, Iran, Pakistan மற்றும் ஏனைய வணிக கடன் வழங்குனர்களுடன் இணைந்து இருதரப்பு கடன் தொடர்பிலான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதத்தில் உரிய விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டுள்ளதுடன் குறித்த தீர்வுகளில் ஒப்பீட்டு நிலையை உறுதி செய்து இணக்கம் காணப்பட்ட கட்டமைப்பிற்குள் சீனாவுடனான கடன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் மாதத்திற்குள் மறுசீரமைக்கப்பட்டிருந்தது. ஏனைய உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர்களான Kuwait, Saudi Arabia, Iran, Pakistan உள்ளிட்ட நாடுகளுடனான கடன் அண்ணளவாக முன்னூறு டாலர் மில்லியனாக காணப்படுவதுடன் இது ஏனைய முழு கடன் மறுசீரமைப்பு செய்தலின் ஒரு சதவீதமாக காணப்படுகின்றது. ஏனைய அனைத்து இருதரப்பு கடன் வழங்குனர்களும் இணங்கிய கட்டமைப்புக்குள் மறுசீரமைப்பு செய்ய தற்போது ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. சர்வதேச பிணைமுறை கடன் வழங்குனர்கள் மிகவும் தாமதமான சர்வதேச பிணைமுறை கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தங்கள், இணக்கமின்மை, முன்மொழிவுகள் மாற்றுதல், டிஎஸ்சி மற்றும் சர்வதேச நாணய நிதிய உடன்படிக்கைக்கு இசைவாக மாற்றுதல் உள்ளிட்ட பல கட்ட பேச்சுவார்த்தைகளை கடந்துள்ளது. இறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் பத்தொன்பதாம் திகதி கொள்கை அடிப்படையில் ஜனாதிபதி தேர்தலுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னர் இணக்கம் காணப்பட்டது. ஏடி குரூப் மற்றும் லோக்கல் பேங்கிங் கன்சோர்டியம் இனால் கடந்த காலங்களில் செலுத்த வேண்டியிருந்த ஒன்று தசம் ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் உள்ளிட்ட சர்வதேச பிணைமுறை கடன்களில் பதினான்கு தசம் ரெண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக காணப்படுகின்றது. காலோசிதமான செயற்பாடுகளை முன்னெடுத்தல் மற்றும் புதிய வசதிகளை ஏற்படுத்துவதனூடாக புதிய அரசாங்கம் நாட்டை பொருளாதார ஸ்திரத்தன்மையை நோக்கி நகர்த்துவதற்கான வலுவான அரசியல் அர்ப்பணிப்பை வெளிப்படுத்தியுள்ளது. நிதி ஸ்திரத்தன்மைக்காக மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள் சுயாதீனமான மூன்றாம் தரப்பினரால் பாராட்டப்பட்டுள்ளதுடன் அதற்கேற்ப தரப்படுத்தல்களும் உயர்த்தப்பட்டுள்ளன. இந்த வெற்றிக்காக சரியான முறையில் வழங்கப்பட்ட முன்னுரிமை மற்றும் பொருளாதார ஸ்திரப்படுத்தலுக்காக மேற்கொள்ளப்பட்ட பயனுள்ள நடவடிக்கைகள் ஆகியன முக்கிய காரணங்கள் ஆகியுள்ளன. இவ்வாறாக இலங்கை மக்களுக்காக வளமான நாடு, அழகான வாழ்வினை ஏற்படுத்தி கொடுப்பதை நினைவாக்க அரசாங்கம் தனது மறுசீரமைப்பு செயற்பாடுகளை தொடர்ந்து முன்னெடுத்துள்ளது. இதன்படி பொருளாதார ஸ்திரத்தன்மை தொடர்பான தீர்மானமிக்க முயற்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபதாம் திகதி நடைமுறையில் உள்ள பிணைமுறை பரிமாற்றத்திற்காக புதிய பிணைமுறைகளை வெளியிடுவதை வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளதுடன் அதனை திறம்பட செயற்படுத்துவதற்கும் தேவையான அனைத்து வசதிகளும் வழங்கப்பட்டுள்ளன. சிறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோருக்கான வசதிகளை வழங்குதல், பராட்டே சட்ட சலுகைகளை நீடித்தல், பராட்டே சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் திகதியை ஒத்திவைப்பதற்கும் பதிலாக நீண்ட காலமாக காணப்படும் பிரச்சினைகளுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வுகள் காணப்படுவதை உறுதி செய்ய அரசாங்கம் பங்குதாரர் குழுக்களுடன் இணைந்து கொண்டுள்ளது. இதன் பலனாக பராட்டே சட்டத்தின் அமுலாக்கம் இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் முப்பத்தி ஒன்று வரை நீடிக்கப்பட்டுள்ளது. நிவாரண பொதி கால நீடிப்பினால் மாத்திரம் வியாபாரங்களுக்கு நிவாரணம் வழங்கவில்லை. மத்திய வங்கியின் தரவுகளின்படி இருபத்தி ஐந்து மில்லியனுக்கும் குறைவான கடன் மூலதனத்தை கொண்ட கடனாளர்களில் தொன்னூற்றி ஒன்பது சதவீதமானோர் வங்கிகளுடன் கலந்தாலோசித்து தங்களுடைய கடன்களை செலுத்தும் முறைக்கு இணங்க பன்னிரண்டு மாத கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஐந்து தொடக்கம் ஐம்பது மில்லியன்கள் வரையிலான கடன்கள் கொடுக்கல் வாங்கல் செய்தோருக்கு ஒன்பது மாத கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளதுடன் ஏனைய கொடுக்கல் வாங்கல்கள் செயற்பாடு ஆறு மாத கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தினால் முன்மொழியப்பட்டுள்ள மற்றும் மத்திய வங்கியினால் செயற்படுத்தப்படும் இந்த நிவாரணப் பொதியில் குறிப்பாக குறைந்த வட்டி விகிதங்கள், மீள் செலுத்தும் காலம் நீடிப்பு, கடன் தரப்படுத்தலின் தளர்வு மற்றும் மதிப்பீட்டு சர்ச்சைகளை தீர்ப்பதற்கு வெளிப்படையான பொறிமுறைகளை ஏற்படுத்துவதன் மூலம் கடன் பெறுபவர்களுக்கு பெருமளவில் நிவாரணம் வழங்க உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இந்த நிவாரண நடவடிக்கைகள் பொருளாதாரத்தில் சிறு மற்றும் நடுத்தர நிவாரணங்களின் பங்களிப்பை உறுதி செய்யும் நோக்கில் முன்னெடுக்கப்படுகின்றது. பாடசாலை மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களை பெற்றுக்கொள்ள உதவி அஸ்வெசும குடும்ப பிள்ளைகள். சமூகத்தில் ஆபத்துக்குட்படக்கூடிய தொகுதிகளில் இருக்கும் பெற்றோர்களுடைய பிள்ளைகளின் கல்வி மீதான சுமையை குறைக்கும் வகையில் எதிர்வரும் பாடசாலை தவணைக்கு அத்தியாவசியமான பாடசாலை புத்தகங்கள் மற்றும் எழுதுவினை பொருட்கள் கொள்வனவு செய்வதற்கு ஒரு பிள்ளைக்கு ஆறாயிரம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும பெறும் குடும்பங்களின் பிள்ளைகளுக்காக இந்த சலுகை விரைவில் ஆரம்பிக்கப்படும். அஸ்வெசும பெறாத குடும்பங்களின் பிள்ளைகள் தற்போது அஸ்வெசும கிடைக்காதது, ஆனால் நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்திருக்கும் குடும்பங்களின் பிள்ளைகளுக்கு கல்வி அமைச்சின் பரிந்துரைக்கப்பட்ட இந்த சலுகை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த செயற்பாட்டினை விரைவில் நிறைவு செய்ய எதிர்பார்ப்பதோடு பொருளாதார ரீதியாக நெருக்கடிகளை எதிர்நோக்குகின்ற மற்றும் இந்த உதவித்தொகையினை பெற்றுக்கொள்ள தகுதியான சகல பிள்ளைகளுக்கும் இந்த சலுகைகளை வழங்கும் வேலை திட்டம் இன்னும் சில தினங்களில் ஆரம்பிக்கப்பட உள்ளது என்று கூறப்பட்டிருக்கின்றது. இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் பெறுவதற்கு தொடர்ந்தும் அகிலம் டிவியுடன் இணைந்திருங்கள். நான் உங்கள் பிரியரசி கேதீஸ்வரன். நன்றி, வணக்கம்.